இருந்து பார்த்துட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஒரு கொடிக்கம்பம் அருந்து விழுந்து ஒரு இனோவா கார் அப்பளமாக நொறுங்கிய காட்சியை பார்த்தோம். அந்த கூட்டத்தை உள்ளே வரக்கூடிய அந்த கிரில் கேட்டில் வந்து கிரீஸ் தடவுற காட்சிகள் வந்து உலகத்தில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அவர்களுக்கு அணில் அப்படின்ற ஒரு பேர் இருந்தாலும் கூட நீங்கள் அந்த கிரீஸ் தடவுறப்ப சமூக வலைத்தளங்கள் அதை அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி இன்றைக்கி சமூக வலைத்தளங்களை கிண்டலும் கேலியுமா ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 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 வெட்டு பொட்டை வெளியில் வந்து பொட்டக்காட்டில் வந்து ஒரு ஒரு மேடை அமைச்சிருக்கிறாங்க. மற்றபடி இது வரக்கூடிய தொண்டர்கள் அமர்வதற்கான இருக்கைகள் போட்டிருக்காங்களே ஒழிய அது ப்ராப்பரான ஒரு வெயிலுக்கு மேலே ஒரு ஷெட்டோ ஒரு சாமியானாவோ அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. த மற்றபடி இந்த உணவு தண்ணீர் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சிருந்தாலும் கூட அது போதிய வசதி இல்லை அப்படின்றாங்க. நான் வெளியூர்லேருந்து வந்தவங்க காலையிலேயே வந்துடுறாங்க. வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நிற்கிறதுக்கு இடம் இல்லை, ஒதுங்குவதற்கு இடம் இல்லை, சேரை தூக்கி தலையில் வச்சுருக்கிறாங்க, ஓரமாக போய் ஒதுங்க இடம் இல்லாமல் ஒரு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அவதிக்கு ஆளாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு அரசியல் படுத்தாத ஒரு கூட்டத்தை விஜய் கையாண்டு கொண்டிருக்கிறார். அதுதான் நம்ம பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. இன்னைக்கு விஜய் பார்க்கறதுக்காக முண்டியடித்து கொண்டு வரக்கூடிய கூட்டம், விஜயை பார்ப்பதற்காக மரத்திலிருந்து தவி த தவி குதிக்கக்கூடிய ஒரு கூட்டம் நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவோ ஆனால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. ஒன்று, நம்ம வந்து விஜயை வந்து நம்ம குறைத்து மதிப்பில்லை.